நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரே நேரத்தில் இருவரும் முஸ்லீமாக மாறி இருக்கிறார்கள். ஒருவர் பலசாலியாகவும் ஊக்கமுள்ளவராகவும் இருந்தார். அவர் மார்க்க போரில் ஈடுபட்டு ஷஹீதாகிவிட்டார். மற்றொருவர் ஒரு வருடத்திற்கு பின்னால் மரணம் அடைந்திருக்கிறார். ஹஸ்ரத் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவில் இவரும் அந்த இரண்டு பேரும் சொர்க்கத்தின் வாசற்படியில் நிற்கிறார்கள். சொர்க்கத்தில் இருந்து உள்ளே இருந்து வந்த ஒருவர் ஒரு வருடத்திற்கு பின்னால் மரணம் அடைந்தவரை சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்கிறார். ஷஹீதானவர் அங்கேயே நிற்கிறார். வெகு நேரம் கழித்து மற்றொருவர் வந்து ஷஹீதானவரை சொர்க்கத்திற்குள் அழைத்து சென்று ஹஸ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவிடம் நீங்கள் செல்லலாம், உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று கூறியிருக்கிறார். காலையில் எழுந்ததும் ஹஸ்ரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடம் இந்த கனவை பற்றி தெரிவித்தார்கள். அதற்கு மக்கள், அது எப்படி, ஷஹீதானவர் அல்லவா முதலில் சொர்க்கம் சென்றிருக்க வேண்டும், ஏன் அவர் இரண்டாவதாக சொர்க்கத்திற்குள் நுழைந்தார் என்று கேள்வி எழுப்பினார்கள். கடைசியாக இதை பற்றி நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விசாரிக்கலாம் என்று மக்கள் சென்றனர். நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் இரண்டாவதாக மரணித்தவர் ஷஹீதானவரை விட ஒரு வருடத்திற்கு கூடுதலாக சஜ்தாக்கள் செய்திருப்பார், ஒரு வருடத்திற்கு கூடுதலாக ரமலான் மாதம் நோன்பு வைத்திருப்பார், ஒரு வருடத்திற்கு கூடுதலாக வணக்கங்கள் செய்திருப்பார். அவர்கள் இருவருக்கும் இடையில் வானத்திற்கும் பூமிக்குமான வித்தியாசம் உள்ளது என்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் கூறியிருப்பார்கள். ஒரு நாளைக்கு ஃபர்லு மற்றும் வித்ரு தொழுகைகள் இருபது ரக்காயத்துகள் ஆகின்றன. ஒரு மாதம் முப்பது நாட்கள் என்று வைத்துக் கொண்டால் ஒரு வருடத்திற்கு ஏழாயிரத்தி இருநூறு ரக்காயத்துகள் ஆகின்றன. மேலும் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளையும் நாம் சேர்த்து கொண்டால் எண்ணிக்கைகள் இன்னும் அதிகமாகும். இதன் மூலம் தொழுகையின் மதிப்பையும் உயர்வையும் நாம் அறிய முடிகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் தன் கண்களுக்கு குளிர்ச்சி கிடைக்கிறது என்று கூறுகிறார். கண் குளிர்ச்சி என்பது சாதாரணமானதன்று, இது எல்லையில்லாத அன்பின் வெளிப்பாடு.